இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Chennai யை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. Chennai னா நமக்கு தெரியும், அழகான பாலங்கள், அது நம்ம பார்த்திங்கன்னா நம்ம மெட்ரோ சிட்டின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் Chennai யில் நம்ம அறியப்படாத விஷயங்கள் நிறைய காணப்படுதுங்க. Chennai யிலேயே பல வினோதமான மர்மமான இடங்கள்லாம் காணப்படுது. அதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி Chennai யை பற்றி உங்களுக்கு இன்னும் நம்ம சொல்லணுன்னா, அதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எழில்மிகு Chennai ன்னு சொல்கிறோம். பீச் இருக்குது, பார்க் இருக்குது, நிறைய மால்ஸ் இருக்குது, சினிமா தேட்டர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பல விதமான Chennai யை வந்து அழகு ஊட்டுறதுக்கு காரியங்கள் நிறைய காணப்படுது. அதுவும் இல்லாமல் ஐடி ப்ரொஃபஷன்ஸ், அந்த ப்ரொஃபஷன், இந்த ப்ரொஃபஷன், இப்படி எல்லாமே வந்து காணப்படுது. பார்த்திங்கன்னா மர்மமான இடங்கள்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா Chennai யில் நிறையா இருக்குங்க. நம்ம அதுக்கு வந்து வினோதமாக நம்ம பார்க்கணும்னு சொன்னால் நிறைய பேய் பிடிச்ச இடம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஊரில் கூட பார்ப்போம்ல, ஆலமரம்லாம் அங்கங்கே இருக்கும். ஆலமரத்தை பார்த்தா பயமாக இருக்கும், பேய் வீடு, அதுக்கப்புறம் ஒன் சைடு லவ், இந்த மாதிரிலாம் பல கதைகள் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் பல கதைகள் காணப்பட்டாலும் Chennai யில் காணப்படுற அந்த மர்மமான இடங்கள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். கரிக்கட்டு குப்பம் ஒன்றாவது இடத்துல இருக்கிறது கரிக்கட்டு குப்பம். இந்த கரிக்கட்டு குப்பம் பார்த்திங்கன்னா Chennai யில் பேய் இருக்கிற இடமா கருதப்படுது. ரெண்டாயிரத்தி நாலு அப்போ சுனாமி வந்து வந்துச்சு. அந்த சுனாமி அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான ஒரு பேரழிவு ஏற்பட்டு தமிழகம் முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் கூட நிறைய பகுதிகள் வந்து சுனாமினால் பாதிக்கப்பட்டுச்சு. அந்த சுனாமியில் பார்த்திங்கன்னா நிறைய மரணங்கள் ஏற்பட்டுச்சு. ஆரம்பம் மற்றும் அகால மரணங்கள் வந்து நெருந்த ஏற்பட்டு அந்த ஆவிகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கரிக்கட்டு குப்பத்தில் இந்த இடத்துல மறிச்சவங்கெல்லாம் அலையிறதா வந்து சொல்கிறாங்க. இது Chennai யில் ஒரு பேய் பிடிச்ச இடமா கருதப்படுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விசித்திரமான அமானுஷ சக்தி வந்து நடக்கிறதாகவும், ஒரு வயதான மனுஷன் மற்றும் ஒரு குழந்தையோட ஆவி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அலையிறதாகவும் சொல்லப்படுறாரு. இவங்க ரெண்டு பேர்த்தும் தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பேயா வந்து அலையிறதா வந்து பார்வையாளர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பலருக்கு வந்து ஒரு பயத்தை தர்ற ஒரு இடமா காணப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா Chennai யில் முதல் இடத்துல காணப்படுது. நம்ம ரெண்டாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ கல்லூரி. இது எல்லாருக்கும் நமக்கு தெரியுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது ஒரு சிம்பிளாக சொல்லணும்னு பார்த்தா ஒரு காதல் குருட்டுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஒரு தலைபட்சமான காதல்னால இந்த இந்த இடத்துல இந்த கல்லூரியில் வந்து படித்த ஒரு பையன் வந்து இறந்ததாகவும், அவன் வந்து அதாவது காதல் தன்னுடைய காதல் நிறைவேறாததுனால சூசைட் பண்ணிக்கிட்டதா சொல்லப்படுது. அந்த ஹெர்பஸ் ஹால்னு ஒரு ஹால் இருக்குது. அந்த இடத்துல வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாராம். அவர் தற்கொலை செஞ்சு கொடுத்தது மாத்திரம் இல்லாமல் அந்த ஜன்னலெல்லாம் சம்டைம்ஸ் வந்து ஏதோ உடைக்கிற மாதிரி சத்தம் கேட்குமா, பாத்திரங்கள்லாம் வந்து திடீர் திடீர்னு விழுகுமா. இந்த மாதிரி வந்து காதல் வந்து ஏ கிடைக்கல அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஸ்பிரிட் வந்து அந்த இடத்துல செய்யுதுன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களால நம்பப்படுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது இடத்துல இருக்கிறது டெமோன் காலனி. இதை பற்றி நமக்கே தெரியுங்க. இந்த டிமோன் காலனியை பற்றி ஏற்கனவே ஒரு படமே வந்து வந்துச்சு. இந்த டிமோன் காலனி தான் மூணாவது இடத்துல காணப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஜான் டி மாண்டே என்பவரால் வந்து இது கட்டப்பட்டுச்சு. இதில் வந்து ஒரு பத்து காலனிகள் வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான வீடுகள் தான் காணப்படுது. இது வந்து அவரோட ஆவி வந்து இந்த இடத்துல அலைகிறதா சொல்கிறாங்க. Chennai யில் மிக பிரபலமான பேய் இடங்கள்ல இதுவும் ஒன்றுங்க.
செயின்ட் மேரிஸ் சாலைக்கு வந்து பக்கத்தில் காணப்படுற இந்த டிமோன் காலனி இது வந்து பழைய நகரத்தோட மிகவும் அஞ்சப்படும் பகுதியில் ஒன்றாக கருதப்படுது. அலைந்து திரிந்த பேய்கள் மற்றும் ஆவிகள் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு விசித்திரமாக காணப்படுறாங்க. செல்ல பிராணி இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது காவலர்கள் யாராவது உள்ளே போனாங்கன்னா திடீர்னு காணாமல் போயிடுவாங்களாம். இந்த மாதிரி பல மர்மங்கள் வந்து நம்ம டிமோன்டி காலனியில் வந்து காணப்படுதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா மர்மமான தோற்றத்தோடு கூடிய ஒரு உருவங்கள்லாம் அங்கே நிற்குமாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதெல்லாம் அந்த இடத்துல போனோன்னா ஒரு பெரிய பேய் காற்று வந்து கூட வீசுமா. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நமக்கு திகில் ஊட்டுறதா காணப்படுதுங்க. நம்ம நாலாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கிராஸ் ரோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கிராஸ் ரோடு Chennai யில் தற்கொலை இடமா வந்து ஒரு கருதப்படுதுங்க. ஏன்னு கேட்டால் இந்த பாதையில் ஏராளமான தற்கொலைகள் வந்து நடக்குதாம். இது Chennai யிலும் ஏன் இந்தியாவிலையும் இது வந்து பேய்ப்படுத இடங்கள் ஒன்றாக கருதப்படுதுங்க. தற்கொலை சாலையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் வந்து இருக்குமா. அந்த மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சூரிய ஒளியை வந்து தரையிலேயே வந்து வராத அளவுக்கு அவ்வளோ தூரத்துக்கு மரங்கள் வந்து காணப்படுமா. அவ்வளோ அடர் அடர்த்தியாக வந்து இந்த மரங்கள் காணப்படுமா. இந்த சாலையை பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்ய சக்தி நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமா. அதில் வண்டி ஓட்டிட்டு போகிறவங்களுக்குலாம் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமா. ஸோ நிறைய ஆவிகள் வந்து இந்த இடத்துல அலையிறதாகவும் சொல்லப்படுது. நீங்கள் சாயந்தர நேரத்தில் இந்த சைடு வந்து போனீங்கன்னா தற்கொலை கொண்ட ச ஆவிகள் வந்து உங்களை வரவேற்கும்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐந்தாவது இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வால்மீகி நகர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலடைஞ்ச வீடு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலடைஞ்ச வீடுன்னு சொன்னால் ஒரு பத்து ஆண்டுகளாக வந்து இந்த வீடு வந்து காலியாகவே காணப்படுதாங்க. மூணாவது நம்பரில் உள்ள அப்பார்ட்மெண்ட் எண் ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீவர் சாலையில் பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வீட்டோட உரிமையாளர் வந்து இறந்து போயிட்டாராம். அவருடைய மகள் மகளுடைய ஆவி வந்து இந்த இடத்துல அலையிறதா சொல்கிறாங்க. க இந்த அடிக்கடி பார்த்தீங்கன்னா கதவுகள்லாம் வந்து மூடுமா, அதாவது க்ளோஸ் ஆகிட்டே இருக்குமா. அது பார்த்தீங்கன்னா சிறுமி வந்து அழுகிற மாதிரி சத்தம் வந்து கேட்குமா. ஒரு அமானுஷ்ய உருவங்களை வந்து இந்த இடத்துல காணப்படுமா. மொபைல் சிக்னல் வந்து திடீர்னு யாராவது அந்த சைடு போனாங்கன்னா மொபைல் சிக்னல் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த இடத்துல இல்லாமல் போயிருமா. இந்த இடத்துல பல மர்மமான வந்து கா இடங்கள் வந்து காணப்படுது. பின்னால் இந்த மர்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து இதை வந்து விசாரிக்கிறதுக்காக முற்பட்டாங்களாம். ரெண்டு பேர் விசாரிக்க முற்பட்டப்ப அந்த பெண்ணோட ஆவியினால அவங்க பிடிக்கப்பட்டு மிகவும் பயங்கரமாக வந்து அவங்க வாழ்க்கை வந்து மாறுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. நம்ம ஆறாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உடைந்த பாலம். Chennai யில் பயங்கரமான இடங்கள் இதுவும் ஒன்றுங்க. இந்த உடஞ்சி போன இந்த பிரிட்ஜு வந்து அடையாறு ஆற்றில் அமைந்துள்ள இந்த உடஞ்ச பாலம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றொரு பேயோடைய ஹாட்ஸ்பாட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பெயர் குறிப்பிட்டப்பட்டது போல இதில் வந்து என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்ய நிகழ்வுகள் வந்து அதிகமாக காணப்படுதுங்க. பகல் நேரத்தில் சினிமா படப்பிடிப்புகளுக்காக இது வந்து பயன்படுத்தப்படுறாங்க. புரோக்கன் பிரிட்ஜ் பல திரைப்படங்களுக்கு இது பொருத்தமான இடத்தை வந்து கொண்டுள்ளது. ஆனால் இது வந்து சாயந்தரம் இருள் வந்து மறைந்த பிறகு இரவின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய ஸ்பிரிட் வந்து நடமாற இடமா சொல்லப்படுது. அது வந்து ஒரு வெறிச்சோடி இடமா காணப்படுதுங்க. நம்ம ஏழாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருவழி கிழக்கு கடற்கரை சாலை. இது வந்து பார்த்தீங்கன்னா நரகத்திற்கு போகிற சாலைன்னே சொல்கிறாங்கங்க. Chennai யில் உள்ள பேய் இடத்துல கிளிச்சட் என்னும் பயமுறுத்தும் அதிக ஆனால் அதிர்ச்சிகரமான அமானுஷ்யம் அந்த சக்திகள் வந்து இந்த இடத்துல நடக்கிறதா சொல்கிறாங்க. இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா சாலை விபத்தில் இறந்த ஒரு பெண்ணோட ஆவி அடிக்கடி நடமாடுறதாகவும் அது வந்து அடிக்கடி இந்த ஆக்சிடென்ட்ஸை வந்து ஏற்படுத்தி வேட்டையாடுதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆவி வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலையில் தான் இருக்குதான். இரவின் முற்பகுதியில் இது வந்து என்ன செய்யுமா, நிறைய பேர்த்த பயமுறுத்துமா. இந்த வழியில் ஓட்டுநர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா ஓட்டும்போது ஒரு சிறுமியின் உருவம் வந்து திடீர்னு வண்டிக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்கங்க. அடுத்து நம்பர் எட்டாவது இடத்துல இருக்கிறது அன்னை ஃப்ளை ஓவர். இது வந்து Chennai யில் வந்து காணப்படுது. Chennai யில் காணப்படுற இதுவும் ஒரு பேய் பேய் இடங்களுக்கு ஒன்றா காணப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா விசித்திரமான சத்தங்கள் வந்து அடிக்கடி கேட்குமா. இது Chennai யில் நன்கு அறியப்பட்ட தற்கொலை பகுதியில் ஒன்றாக கருதப்படுது. எனவே இதையும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அமானுஷ்ய சக்தி வந்து நடக்கிற இடமா கருதுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இரவில் அமைதியான நேரத்திலும் பகலில் வந்து நேரத்திலும் இது வந்து இந்த அந்த ஸ்பிரிட் வந்து அந்த அமானுஷ்ய சக்திகள் வந்து இந்த இடத்துல நடக்கிறதா சொல்கிறாங்க. விசித்திரமான ஒலிகள் வந்து கேட்குமா, பேய் நட நடவடிக்கைகள் நடக்கிறது, சத்தம் போடுறது, சிரிக்கிறது, இந்த மாதிரி சத்தம்லாம் கேட்குமாங்க. நம்பர் ஒன்பதாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தியோசோபிக்கல் சொசைட்டி. இந்த தியோசோபிக்கல் சொசைட்டி வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு பேய் பார்வை கொண்ட ஒரு இடமா கருதப்படுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பழைய ஆலமரம் காணப்படுதுங்க. காடுகளை உள்ள மாதிரி எண்ணற்ற வீட்டையும் மக்களின் உள்ளூர் கூற்றையும் ஒட்டுமொத்தமாக இந்த இடத்துல பயமுறுத்தும் விதத்தில் காணப்படுதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரமே ஒரு பயமுறுத்துற அப்பியரன்ஸை எல்லாருக்கும் கொண்டு வருது. இந்த இடத்த வந்து பற்றி உள்ளூர் மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஆலமரத்தில் வந்து அடிக்கடி வந்து பேய் வந்து தொங்குறதா சொல்கிறாங்கங்க. நம்பர் பத்தாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெசன்ட் அவென்யூ சாலை. இந்த பெசன்ட் அவென்யூ சாலை ஒரு அமைதியான தோற்றத்தை கொண்டது. இருந்த போதிலும் தோற்றங்கள் அப்பப்போது நம்மளை ஏமாத்துதுங்க. ஏன்னு கேட்டால் இதில் வந்து அப்போதைக்கே பேய் வந்து நடமாடுதான். அதையும் பார்த்துட்டு நிறைய பேர் பயந்து அலறி அடித்து ஓடி இருக்கிறாங்கங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்ய சக்தியும் ஒரு மர்மம் வந்து இந்த இடத்துல காணப்படுது. ராத்திரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாத் மாத்திரம் இல்லாமல் பகல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காரியங்கள்லாம் நிறைய நடக்குது. நிறைய முறை பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சித்திரவதை இந்த இடத்துல செய்யப்படுறாங்களாம். திடீர்னு இந்த சைடு போகிறப்ப தூக்கி எறியப்பட்டுருவாங்களாம். இந்த மாதிரி சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வருவது அந்த இடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்பிரிட் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்கங்க. என்னங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சா? இந்த சேனல் வந்து எந்த விதமான மூட நம்பிக்கைகளை வந்து ஊக்குவிப்பதற்காக அல்லங்க. ஆனால் இந்த மாதிரி நடக்கிறத வந்து உங்களுக்கு நான் சொல்கிறதுக்காக தான் இந்த சேனல் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த சேனல் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நன்றி, thank you.